பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி தம்முடைய இரக்கத்தை நம்மேல் வெளிப்படுத்த விரும்புகிறார். 103வது சங்கீதம் 13வது வசனத்தை பாருங்கள். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார். பரலோக தகப்பன் நம்ம மேல மனம் இறங்குகிற தேவனாக இருக்கிறார். ஏன்னு சொன்னாக்கா, என்னுடைய பிள்ளைகள் 100க்கு 100 என்னதான் சார்ந்து கொண்டிருக்கிறாங்க. அவர்கள் உதவியற்ற ஒரு நிலையில் இருக்கிறாங்க. நான் அவர்களுக்கு உதவி செய்யாமல் போனால் வேற எந்த விதத்திலையும் அவர்கள் அந்த காரியத்தை பெற்றுக்கொள்ள முடியாது என்கிறதை அறிந்து தேவன் பல நேரங்களில் நமக்கு மனம் இறங்கி விடுகிறார். ஒரு சில நேரத்தில் நம்ம பாவம் செய்து விடும்பொழுது கூட, தவறுகள் செய்து விடும்போது கூட, தவறான தீர்மானங்கள் எடுத்து அதனால் வந்த தீமைகள், அதனால் வந்த இழப்புகள், அதனால் வந்த குடும்ப போராட்டங்களாக இருந்தாலும் கூட, அந்த நேரத்தில் கூட நாம் தைரியமாக இந்த உரிமையோடு இந்த உறவை முன்வைத்து, அவர் என்னுடைய பரலோக தகப்பன், அவர் எனக்கு நிச்சயமாக இரங்குவார், நான் அவரை தான் முற்றிலுமாக சார்ந்து கொண்டிருக்கிறேன், இல்லாவிட்டால் நான் உதவியற்ற நிலையில் ஆகிவிடுவேன் என்று சொல்லி அவரை ஜெபத்தின் மூலியமாக சார்ந்து கொள்ளும்படிக்காக ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். அப்போது தகப்பன் தன்னுடைய பிள்ளைக்கு இரங்குகிறது போல பரலோக தகப்பன் தமக்கு பயப்படுகிறவர்களுக்கு இரங்குகிறான்னு சொல்லி அந்த வசனம் சொல்லுகிறது. இப்போ நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் அதை எடுத்து போட்டு, தவறு பாவம் நேரிட்ட அந்த காரியங்களை நம்ம அறிக்கை செய்து மன்னிப்பை கேட்டுக்கொண்டு அவரை நம்ம சார்ந்து கொள்ளும் பொழுது தேவன் நம்ம மேலே மனம் இறங்குகிறவராக இருக்கிறார். தேவனுடைய ஊழியக்காரனாகிய மோசேவுடைய சகோதரி மிரியாம் மோசேவுக்கு விரோதமாக பேசிவிட்ட பொழுது தேவன் வைராக்கியம் கொண்டு தன்னுடைய ஊழியக்காரனுக்கு விரோதமாக அப்படி முறுமுறுத்தாள் என்று சொல்லி குஷ்டரோகம் அவளுக்கு வந்துவிட்டது. இப்போ உடனே அவனுடைய மூத்த சகோதரன் ஆரோன் மோசேவிடத்தில், என் ஆண்டவனே, நாங்கள் புத்தியீனமாக செய்துட்டோம், இந்த பாவத்தை எங்கள் மேலே சுமத்தாதும் இரும் என்று சொல்லி தன்னை தாழ்த்தி மோசேயிடத்தில் சொன்ன பொழுது உடனே மோசே தேவனிடத்தில் அவன் கெஞ்சி ஜெபிக்கிறார். அவருடைய குஷ்டரோகத்தை அவளை விட்டு நீக்கி போடும் என்று சொல்லிட்டு தேவனுடைய மனதுருக்கத்தை அவர் கேட்கிறார். அப்ப அந்த பகுதியில் தேவன் கடிந்து கொண்டாலும் அவளை தன்னுடைய மகள் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை நம்ம பார்க்க முடியும். அவர் மனம் இறங்கி 7 நாட்கள் கழித்து அந்த குஷ்டரோகத்தை அவளை விட்டு நீக்கி சுகமாக்கினதை எண்ணாகமம் 12வது அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். இன்றைக்கு எந்த ஒரு விடுதலைக்காக நீங்க காத்து கொண்டிருக்கிறீங்க? தேவனுடைய கரத்திலிருந்து எந்த நன்மையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க? எந்த ஆசீர்வாதத்திற்காக ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க? அதில் கர்த்தருக்கு பயப்படாத காரியங்கள் என்னிடத்துல இருக்கிறதா அப்படிங்கிற ஆராய்ந்து அதை எடுத்து போட்டு விடும் பொழுது தேவன் தீவிரமாக அங்கே மனம் இறங்கி அற்புதங்களை அவர் காண செய்து விடுகிறார். எசேக்கியா ராஜாவை குறித்து ஏசாயா புஸ்தகம் 38வது அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அவன் வியாதிப்பட்ட பொழுது அவன் பெரிய தேசத்துக்கே ராஜா பாருங்க. அப்போ இது சுகமாகிவிடும் என்று சொல்லிட்டு மருத்துவ காரியங்கள்லாம் அவன் முயற்சி செய்து கொண்டிருக்கிறான். தேவன் தம்முடைய தீர்க்கதரிசி ஏசாயாவை அனுப்பி நீர் பிழைக்க மாட்டீர், நீர் செத்து போய்விடுவீர், வீட்டு காரியங்களெல்லாம் ஒழுங்குபடுத்தும் அப்படின்னு சொல்லி சொன்ன பொழுது எசேக்கியா ராஜா கலங்கி சுவர் பக்கமாக திரும்பி கண்ணீர் விட்டு தேவனிடத்துல அழுது விண்ணப்பம் பண்ணுகிறான். அப்போ அவருடைய ஊழியக்காரன் ஏசாயா அரண்மனையை விட்டு இன்னும் வெளியில கூட போகல. தேவன் அவரோடு கூட பேசி எசேக்கியா ராஜா இடத்துல போய் சொல்றாரு, உன்னுடைய விண்ணப்பத்தை கேட்டேன், உன்னுடைய கண்ணீரை கண்டேன், உன்னுடைய வியாதியை உன்னை விட்டு நான் நீக்கி உன்னுடைய ஆயுசு நாட்களில் 15 வருஷத்தை கூட்டி கொடுக்கிறேன் என்று சொல்லி வாக்கு பண்ணினார். அதே போல செய்து முடித்தார். தேவன் நம்முடைய கண்ணீரை காணும் பொழுது அவரால் அமைதியாக இருக்க முடியாது. நாம் நெருக்கப்படும் பொழுது அவரும் நெருக்கப்படுகிறார். நம்முடைய சூழ்நிலைகளை பார்த்து அவர் பரிதபிக்கிற தேவனாக இருக்கிறார். உங்களுடைய கண்ணீர் கூட வீணாக போகவில்லை. அதை தம்முடைய துரித்தில் அவர் சேர்த்து வைத்திருக்கிறார். அந்த கண்ணீருக்கான பதிலை நிச்சயமாக அவர் வெளிப்படுத்துவார். உங்கள் மேல் அவர் இன்றைக்கே மனம் இறங்குகிறார். லூக்கா 15வது அதிகாரத்தில் தகப்பனுக்கு இருந்த 2 மகன்களிலே இளைய மகன் தன்னுடைய பங்கை தகப்பனிடத்தில் கேட்டு சொத்தை பிரித்து கொண்டு தூர தேசத்துக்கு போயிட்டு பாவத்தில் அட்டுழியத்தில் அவன் வாழ்ந்து எல்லாவற்றையும் துன்மார்க்கத்தில் செலவழித்த பின்பு பன்றிகள் சாப்பிடக்கூடிய தவிடு கூட இல்லாமல் அவன் தவித்த பொழுது அவன் தன்னுடைய பாவத்தை உணர்ந்து புத்தி தெளிந்து தகப்பனுடைய வீட்டுக்கு நான் போவேன்னு சொல்லிட்டு அவன் வருகிறான். தூரத்தில் அவன் வந்து கொண்டிருக்கும் பொழுது தகப்பன் அவனை கண்டு மனது உருகினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஓடி சென்று அவனை கழுத்தை கட்டி கொண்டு முத்தம் கொடுத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவனை மீண்டுமாக தன்னுடைய பிள்ளை என்கிற அந்தஸ்தில் அவனை உயர்த்தி நிலை நிறுத்தினார் என்பதாக. இதையே தான் தேவன் தம்மை நோக்கி வரக்கூடிய தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் செய்கிறார். நம்ம மனம் திரும்பி பாவத்தை அறிக்கை செய்தவர்களாக, அவருக்கு பயந்த ஒரு பிள்ளைகளாக அவருடைய சமூகத்தில் நம்ம தேடி வந்து விடும் பொழுது அவரால் தம்முடைய பாசத்தை நேசத்தை அடக்கி வைக்க தெரியாத தேவன் அவர் ஓடி வந்து கழுத்தை கட்டி கொண்டு முத்தமிட்டு உங்களை உங்களுடைய ஸ்தானத்தில் அவர் உயர்த்துகிற நல்ல தகப்பனாக இருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற அற்புதத்தை மனம் இறங்கி அவர் செய்கிறவராக இருக்கிறார். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, கர்த்தாவே, நீர் உம்முடைய பிள்ளைகள் மேலே மனம் இறங்குகிற தேவன். வியாதியின் படுக்கையை நீர் மாற்றுவீராக. எதிர்பார்த்திருக்கிற காரியத்தில் அற்புதங்களை காணும்படிக்கு செய்வீராக. விடுதலையை கட்டளையிடுவீராக. உயர்வையும் அந்தஸ்தையும் ஆண்டவரை நீர் உண்டு பண்ணுவீராக. பொருளாதாரத்தில் ஏற்பட்டிருக்கிற நெருக்கடியிலிருந்து விடுதலையை கொடுத்து ஐஸ்வர்யத்தை நீர் கட்டளையிடுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நீர் அப்படி மனம் இறங்கி செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. ஆமேன்.